சித்திதருநாதன் தென்கமலை வாழ்நாதன் பத்திதருநாதன் பரநாதன் முத்திப் பெருநாதன் ஞானப்பிரகாசன் உண்மை தருநாதன் நம் குருநாதன். மகாசன்னிதானங்களின் திருவடி மலர்களை வணங்கி மகிழ்கிறேன். உலகில் பல சமயங்கள் இருக்கின்றன. அவற்றில் சைவ சமயம் தொன்மை மிக்கதாக இருக்கின்றது. தொன்மை என்றால் ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு பழமை இருக்கின்றது. பௌத்தம், ஆபிரகாமிய சமயங்கள் என்று பல வகையான சமயங்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் இன்னாரால் தோற்றுவிக்கப்பட்டன, இக்காலத்தில் எழுந்தன என்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால வரையறை உண்டு. கால தத்துவத்துக்கு உட்பட்டவைகளாக அவை விளங்குகின்றன. ஆனால் சைவ சமயம் காலத்தால் மிகவும் தொன்மையானது. அதை இன்னார்தான் படைத்தார், இவர்தான் சைவ சமயத்தின் நிறுவனர், தோற்றுனர் என்று நாம் யாரையும் காட்ட முடியாது. அதே போல இந்த காலத்தில்தான் சைவ சமயம் எழுந்தது என்றும் சொல்வதற்கில்லை. அதே போல சைவ சமயத்தை நிறுவியவர்கள் இவர்கள், இந்த நூல்தான் சைவத்தில் அடிப்படையான நூல், ஒரு நூலை கொண்டு விளங்கும் ஒரு தன்மை சைவத்தில் எங்கேனும் காணப்படவில்லை. வேதங்கள், சிவாகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், திருமுறைகள், சாத்திரங்கள் என அனைத்தையும் நாம் போற்றுகிறோம். ஆனால் அடிப்படையிலே வேத வழிபட்ட சமயமாக, ராஜாங்க சமயமாகத்தான் நம்முடைய சைவ சமயம் திகழ்ந்திருக்கின்றது. அதே போல அது ஒரு காலத்தில் பழமையாலே உலக சமயமாக நிலை கொண்டிருந்தது. மண்பதை சமயம் என்று அறிஞர்கள் அதனை குறிப்பிடுகின்றார்கள். பழமையில் சிறந்த ரிக்குவேதத்திலும் சங்க இலக்கியம் முதலிய பழமையான தமிழ் நூல்களிலும் கூட சிவபெருமான் என்னும் செம்பொருள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அது முன்னை பழமைக்கும் முன்னை பழைமையாக, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றீராக சிவபெரும்பொருள் விளங்குகின்றார். அந்த தன்மையை நாம் வடமொழி நூல்களிலும் காண்கின்றோம், தமிழ் மொழி நூல்களிலும் காண்கின்றோம். பழமை என்ற ஒரே காரணம் பற்றி சைவ சமயத்தை பெருமையாக நினைக்கின்றோமா என்றால் இல்லை. சான்றோர்கள் பழமையாக இருப்பது ஒன்றையே காரணமாக பற்றி ஒன்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக போற்றும் சைவ சமயம் பழமைக்கு பழமையாகவும் இருக்கின்றது, புதுமைக்கு புதுமையாகவும் இருக்கின்றது. சான்றோர்கள் அதனை பழமைக்காகவும் போற்றுகின்றார்கள், அனைத்தையும் ஏற்று போற்றும் புதுமைக்காகவும் போற்றுகின்றார்கள். அதை நம்முடைய உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகளும் கூட தொன்மையாவெனும் எவையும் நன்றாகா இன்று தோன்றிய நூலெனினும் எவையும் தீதாகா என்று அவர்கள் பாடுகின்றார்கள். தொன்மையும் பொருளுண்மையும் அன்பு நெறியும் ஜீவகாருண்யமும் விளங்கும் ஒரு தன்மையாக நம்முடைய சைவ சமயத்தின் தன்மை இருக்கின்றது. அதனால்தான் தொன்மையையும் தாண்டி சைவ சமயம் அனைவராலும் போற்றப்படும், சான்றோர்களாலே போற்றப்பெறும் சமயமாக இருக்கின்றது. அந்த பொன்மலர் நாற்றம் உடைத்து என்பதைப் போல சைவ சமயம் தொன்மையானதாகவும் இருக்கின்றது, பொருளுண்மை நிறைந்ததாக, அன்பை அடிப்படையாக கொண்ட சமயமாக இருக்கின்றது. எந்த சமயத்தையும் சைவ சமயம் கேவலமானது, பொய்யானது என்று மறுப்பதில்லை. அவற்றின் கொள்கைகளை மறுத்தாலும் கூட உலகாயுதனுக்கும் கூட அவன் நல்லவனாக இருந்தால் சொர்க்காதி போகங்களை எல்லாம் சொல்லும் ஒரே சமயமாக நம்முடைய சைவ சமயம் இருக்கின்றது. சிவபெருமானை வழிபட வேண்டும் என்று வலியுறுத்தினாலும் அது இறுதி நிலையாக இருந்தாலும் கூட எந்த சமயத்தையும் இது பொய், இது தாழ்ந்தது என்று சைவ சமயம் அதை உதாசீனப்படுத்துவதில்லை. அதே போல சைவ சமயத்தில்தான் அன்புக்கான பிரதானம் அளிக்கப்படுகின்றது. சைவத்திலே அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆவதும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று நம்முடைய அன்பின் பிரதானம் தான் சைவத்தில் அதிகமாக இருக்கின்றது. அன்பு நெறியில் ஒழுக வேண்டும், அனைவரும் அன்புமயமாக பொலிவதுதான் சைவ சமயம். சைவம் என்றால் சிவசம்பந்தம் உடையது என்று பொருள். அதற்கு சைவம் என்ற சொற்கு பொருள் சிவசம்பந்தம் உடையது என்று பொருள். அந்த சிவத்துக்கு அன்பு என்பதுதான் அடிப்படை பொருள். அப்படின்னா சிவசம்பந்தம் உடையது என்றால் அன்பை சம்பந்தமாக உடையது என்றே நாம் கொள்ள வேண்டும். சைவ சமயத்தை கடைபிடிப்பவர்கள் எல்லாம் அன்பு நெறியில் இருப்பவர்களாக தங்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். இப்படி சைவம் அன்பை அடிப்படையாக கொண்டது என்று கொண்டால் சைவத்தில் சாதி வேற்றுமை இருக்கின்றதா என்றால் சிவநெறியில் சாதி வேற்றுமை இல்லை. அதனால்தான் நமக்கெல்லாம் உயிர் போன்ற நூலாக விளங்கும் 12 திருமுறைகளிலே 12ஆம் திருமுறையாக விளங்கும் பெரிய புராணத்தில் நாயன்மார்களுடைய வரலாறுகள் நமக்கு சாதி வேற்றுமை இல்லை என்ற நிலையைத்தான் காட்டுகின்றன. சைவத்திலே இரண்டு வகையான மெய்ப்பொருள்கள் சொல்லப்படுகின்றன. விபூதி, ருத்ராட்சம் என்பன. விபூதியை தரித்துக் கொள்வது சைவத்தின் அடிப்படை என்று சொல்லப்படுகிறது. பூசும் நீருபோல் உள்ளும் புனிதர்கள் என்று சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். நாம் நெற்றியில் அணிந்து கொள்ளும் திருநீற்றைப் போல நம்முடைய உள்ளம் வெள்ளை உள்ளமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதன் தத்துவம். அதே போல ருத்ராட்சம் விளங்குகின்றது சைவ சமயத்தின் அடிப்படை பொருளாக. ருத்ராட்சத்தின் வரலாறு, அது தோன்றிய வரலாறு என்பது எம்பெருமானுடைய திருக்கண்களிலிருந்து வந்த கண்ணீரிலிருந்து ருத்ராட்ச மரங்கள் உருவாகி அதிலிருந்து தோன்றிய மணிகள் தான் ருத்ராட்சங்களாக விளங்குகின்றன என்று சொல்வார்கள். அதனால்தான் அதை அட்கமணி என்று அழைக்கின்றார்கள், கண்மணி என்று அழைக்கின்றார்கள். அப்படி எம்பெருமானுடைய விழி நீரில் இருந்து உண்டானவை. அதனால்தான் சைவ சமய மெய்ப்பொருளாகிய திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் வெள்ளை மணமும் இரக்கத்தின் வடிவமாகிய விழு நீரும், அந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்ட சைவ சமயத்தில் நெறியில் ஒழுகுவோர் அன்பை பிரதானமாக கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று நமக்கு இந்த சூழல் காட்டுகின்றது. எவ்வுயிர்க்கும் தீங்கு செய்யாத ஒரு நன்னிலை தான் நம்முடைய சைவத்தின் அடிப்படையாக இருக்கின்றது. எதிலையுமே நாம் உயிர் போல கொள்ள வேண்டிய கொள்கை சாதி வேற்றுமை இல்லை. அதே போல உயிர்களிடத்தில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. எல்லா உயிர்களும் இறைவனுடைய படைப்புகள் என்ற ஒரு தன்மை நமக்கு இருக்க வேண்டும். அந்த அன்பின் அடையாளமாகத்தான் இந்த திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் நாம் தரித்துக் கொள்கின்றோம். எவ்வுயிரும் பராபரன் சந்நிதியாகும் என்று நம்முடைய சைவ அருளாளர்கள் காட்டுகின்றார்கள். அதனால் அன்பு நெறிக்கு பிறகு உயிர் போன்ற கொள்கையாக சைவம் வரையறுப்பது ஜீவகாருண்யத்தை. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே என்று கூறுவதைப் போல எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அவர்களுக்கு உயிர்க்கு உயிராக எம்பெருமான் வீற்றிருக்கின்றான். மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த ஒரு உயிராக இருந்தாலும், ஆடாயினும் மாடாயினும் கோழியாயினும் எருமையாயினும் பன்றியாயினும் கழுதையாயினும் எல்லா வடிவத்திலும் எம்பெருமானுடைய திருவருள் பதிந்திருக்கின்றது. அதனால் ஜீவ சைவ நெறியில் ஒழுகுவோர் புலால் உண்ணாதவர்களாக இருக்க வேண்டும். ஒரு உயிரை கொன்று அதன் மாமிசத்தை உண்ணாதவர்களாக இருக்க வேண்டும். அது சைவ சமயத்தின் இரண்டாவது அடிப்படையாக இருப்பது. முதல் நெறி அன்பு நெறி, இரண்டாவது நெறி புலால் உண்ணாமை என்னும் நெறி, மூன்றாவது நெறியாக நாம் பார்ப்பது குலபேதம் இல்லாமை என்பது. அதனால்தான் பெரிய புராணத்திலே முன்பு நாயன்மார்கள் வரலாறுகளை எல்லாம் நாம் கூறியிருப்பதாக சொன்னோம். சாதி பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் என்று மாணிக்க வாசக பெருமான் சாதி வேற்றுமை இல்லாத நிலையை நமக்கு சைவத்தில் காட்டுகின்றார்கள். அதே போல அப்பரடிகளும் சாத்திரம் படபேசும் சளக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் பாத்திரம் சிவம் என்று பணிதிரேல் மாத்திரைக்குள் அருளும் மாற்பேரரே என்று நம்முடைய சைவத்திலே சாதிகள் இல்லை என்ற கட்டமைப்பை காட்டுகின்றார்கள். அதே போல சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரெனும் உங்குவாரவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர்க்கே காந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்தழுகி தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர்கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்று அப்பர் பெருமான் பாடுகின்றார். அப்படி சிவபெருமானை வணங்கினால் அவர் நமக்கு தெய்வமாக விளங்கும் தன்மையுடையவர். இழிவுறுப்புண் கரும நெறியினெனினும் பொல்லா பழிமருவு பதகன் எனினும் உண்பதிதன் எனினும் முற்றவசனாய் நின்று சிவ சிவ என்று ஒரு முறைதான் மொழியில் அன்னோன் செடிய நடுமலரடியின் இன்துகளன்றோ எங்கள் குலதெய்வம் என்ப என்று சிவபிரகாச சுவாமிகள் நமக்கு காட்டுகின்றார்கள். சிவசிவ என்று ஒரு முறை சொன்னால் அவன் எப்பேற்பட்டவனாக, எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும், எப்படி ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், அவன் யாராக இருந்தாலும் சிவசிவ என்று ஒரு முறை சொன்னால் அவன் அவனுடைய திருவடி துகள் நமக்கு குலதெய்வம் என்று கற்பனை களஞ்சியம் சாமிகளே காட்டுகின்றார்கள். சிவன் என்னும் மொழியை கொடிய சண்டாளன் செப்படின் அவனோடு உரைக, அவனோடு கலந்து பேசுக, அவனோடு அருகிருந்து உண்ணுக என்று சொல்கின்றார்கள். அப்படி சிவசிவ என்று மொழிபவர்களை எல்லாம் தெய்வமாக கொண்டாடும் சமயமாக, வேற்றுமைகளை கடந்த சமயமாக நம்முடைய சமயம் விளங்குகின்றது. நம்ம சிவபெருமானை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மட்டும்தான் நம்ம சைவ சமயம் இவர்கள் சைவர்கள் அல்ல என்று ஒதுக்குகின்றது. பூதி சாதனத்தை பொருள் என்று கொண்டிடா சாதி அன்றி உண்டோ புலைச்சாதியே என்று மதுரை பதிற்றுப்பத்தந்தாதியிலே பரஞ்சோதி முனிவர் பெருமான் காட்டுகின்றார்கள். பூதியையும் ருத்ராட்சத்தையும் அணியாதவர்கள் தான் நம்ம விலக்கப்பட்டவர்களை ஒழிய வேறு எந்த அடிப்படையிலும் சைவ சமயம் யாரையும் ஒதுக்குவதில்லை என்பதுதான் சைவத்தின் அடிப்படையாக இருக்கின்றது. இப்படி அன்பு, ஜீவகாருண்யம் அல்லது கொல்லாமை, பேதம் இல்லாமை ஆகிய சைவத்தின் மூன்று அடிப்படை கூறுகளை இன்று ஒருவாறு கண்டோம். மகாசன்னிதானம் அவர்கள் நேரடியாக சித்தாந்த வகுப்பை தொடங்காமல், சித்தாந்த நூல்களை பாடம் நடத்துவதை தொடங்காமல், முதலில் சைவ சமயத்தின் அடிப்படைகளை விரிவாக விளக்கிச் சொல்லி, சில நாட்கள் சைவ சமயத்தின் தொடர்பான புரிதலை புதிதாக இதை ஏற்போர்க்கு ஏற்படுத்துங்கள் என்று அறிவுறுத்தினார்கள், உத்தரவிட்டருளினார்கள். அவ்வகையிலே சில நாட்கள் நேரடியாக சைவ சித்தாந்த நூல்களை நாம் பார்க்க இருப்பதை விட்டு, நாம் முதல் முதலாக சைவத்தின் அடிப்படைகள், சைவ சமயம் என்றால் என்ன, சைவத்தின் அடிப்படை என்ன, நோக்கம் என்ன என்பவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு, பிறகு நாம் சைவத்தில் விளங்கும் வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், திருமுறைகள் என்பதையெல்லாம் ஒரு சிறு சிறு முன்னுரைகளாக பார்த்துவிட்டு, அவற்றின் மீதான ஒரு புரிதலை புதிதாக இந்த சித்தாந்த வகுப்பில் சேர்ந்து கண்டு களிப்போர்க்கு ஏற்படுத்திவிட்டு, பிறகு நாம் நேரடியாக உண்மை விளக்கம் முதலிய சைவ சித்தாந்த நூல்களை மகா சன்னிதானங்களின் அறிவுறுத்தலின்படி நாம் தொடங்க இருக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம்.